கேரளாவில் உள்ள ஒரு குட்டிச்சாத்தான் கோவிலுக்கு ஏராளமான தமிழர்கள் படையெடுத்து வருகின்றனர். அங்கு நடக்கும் பூஜையில் கலந்து கொண்டால் கடன் தொல்லை, தொழில் நஷ்டம், அரசியல் தோல்வி, செய்வினை, பில்லி சூனியம், தீராத நோய் என ஏதுவாக இருந்தாலும் 3 மாதத்தில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் நடக்கும் என்கின்றார்கள். மெய்சிலிர்க்க வைக்கும் அந்த குட்டிசாத்தான் கோவில் பற்றி நமது ஜெம் தொலைக்காட்சி சிறப்பு செய்தியை வழங்குகிறது. அது என்ன என்பதை தற்பொழுது காணலாம். மாந்திரிகத்திற்கும் குட்டி சாத்தான்களுக்கும் உலகிலேயே பெரிய பெயர் பெற்றது கேரள மாநிலமாகும். இங்கு ஊருக்கு ஊர், கிராமத்திற்கு கிராமம் மந்திரவாதிகள் இருந்து வருகின்றார்கள். இவர்கள் தங்கள் வீடுகள் மற்றும் சிறிய அறைகளில் அமர்ந்தபடி செய்வினை, பில்லி, சூனியம் முதல் சகல வேலைகளையும் செய்து தருவார்கள். தமிழ்நாட்டைச் சேர்ந்த சாதாரண மற்றும் நடுத்தர குடும்பத்தினர் மட்டுமல்லாமல் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், அரசியல் தலைவர்கள் கூட கேரளா சென்று இத்தகைய மந்திரவாதிகளை சந்தித்து தங்கள் பிரச்சனைகளை சொல்லி சிறப்பு பூஜைகளில் ஈடுபடுவார்கள். இதற்கிடையேதான் மந்திரவாதிகள் போல் குட்டி சாத்தான்களுக்கும் மிகப்பெரிய பெயர் பெற்ற மாநிலமாக கேரள மாநிலம் இருந்து வருகிறது. விஷ்ணு மாயா எனப்படும் குட்டிசாத்தான் கோவில்கள் இங்கு ஏராளமாக இருக்கின்றனர். அதில் குறிப்பாக கேரள மாநிலத்தில் மொத்தம் 390 குட்டிசாத்தான் கோவில்கள் இருந்து வருகின்றனர். கேரள மாநிலம் முழுவதும் ஆங்காங்கே குட்டிசாத்தான் கோவில்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு சின்ன சிறிய ஊர் மிகவும் பிரபலமாக இருந்து வருகிறது. கேரள மாநிலம் திருச்சூரில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் பெருங்கோட்டுக்காரா என்ற ஊர் இருக்கிறது. இந்த ஊரை சுற்றி ஏராளமான குட்டிசாத்தான் கோவில்கள் இருக்கின்றன. இதில் குறிப்பாக கானாடிக்காவு என்கின்ற இடத்தில் இருக்கும் குட்டிசாத்தான் கோவில்தான் மிக பிரபலமாக பேசப்படுகிறது. இந்த கோவிலுக்கு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து செல்கின்றார்கள். அதில் குறிப்பாக மிகப்பெரிய பணக்காரர்களும் வருகின்றார்கள். கோவிலை சுற்றி உள்ள மெர்சிடிஸ், BMW போன்ற விலை உயர்ந்த கார்களில் பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுகிறார்கள். இதில் விசேஷம் என்னவென்றால் இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களில் அதிகபட்சம் பேர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். இந்த கோவிலின் முக்கிய கடவுளாக விஷ்ணு மாயா என்ற குட்டி சாத்தான் இருந்து வருகிறார். இந்த குட்டி சாத்தான் எருமை வாகனம் மீது அமர்ந்து இருப்பது போன்ற காட்சி தருகிறார். இது தவிர நமது ஊர் கோவில்களில் உள்ள நந்தி போல் இந்த குட்டி சாத்தானுக்கும் எதிராக நந்தி வடிவில் எருமை சிலை இருக்கிறது. விஷ்ணு மாயா எனப்படும் குட்டி சாத்தான் சிலை பித்தளையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நாள்தோறும் மதியம் 1 மணி அளவில் இங்கு நடைபெறும் பூஜை மிகவும் பரபரப்பு நிறைந்ததாக இருந்து வருகிறது. அந்த சமயத்தில் இங்குள்ள முக்கிய பூசாரி உடலில் குட்டி சாத்தான் புகுந்து விடுவதாக நம்பப்படுகிறது.
வெள்ளை வேட்டி அணிந்திருக்கும் அவர் நெஞ்சு பகுதியில் இருந்து இடுப்பு பகுதி வரை ஏராளமான பித்தளை மணிகளை கட்டியபடி அருள் வந்து ஆடுவார். குட்டிசாத்தான் சிலை முன்பாக அமர்ந்து மலையாள மொழியில் ஏதோ பேசுகிறார். இதனைத் தொடர்ந்து அனைவரும் வரிசையாக வந்து அவரிடம் ஆசை பெறுகிறார்கள். இந்த சம்பவம் நடைபெறும் பொழுது கோவில் முழுக்க பரபரப்பாக காணப்படும். இது தவிர விஷ்ணு மாயா என்கின்ற குட்டி சாத்தானுக்கு 1 மணி அளவில் நடைபெறும் பூஜையின் போது தீபாரதனை காட்டி மணி அடித்து வழிபடுவார்கள். அப்பொழுது பக்தர்கள் தங்கள் குறைகளை சொல்லி குட்டி சாத்தானிடம் பிரார்த்தனை செய்தால் 3 மாதத்தில் நினைத்த காரியம் நடக்கும் என்கின்றார்கள். கடன் தொல்லை, தொழிலில் நஷ்டம், குடும்ப வாழ்க்கையில் சண்டை, தீராத நோய் நொடிகள், அரசியலில் தோல்வி என எந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்தாலும் 3 மாதத்தில் அந்த குறை தீர்ந்துவிடும் என்று நம்பப்படுகிறது. இதேபோல் அருகில் உள்ள கண்ணாடி மடம் என்ற அவனங்காட்டு என்ற இடத்தில் குட்டிச்சாத்தான் கோவில்கள் இருக்கின்றனர். உலகிலேயே அதிக குட்டிச்சாத்தான் கோவில்கள் உள்ள கிராமம் இந்த பெருங்கோட்டுக்கரா கிராமம்தான் என்று சொல்லப்படுகிறது. இதில் முதன்மையான குட்டிச்சாத்தான் கோவில் அவனங்காட்டு என்ற இடத்தில் உள்ள கோவில்தான். இந்த கோவில் இந்தியாவில் முதன் முதலாக தோன்றிய குட்டிச்சாத்தான் கோவில் என்கின்றார்கள். இருந்த போதிலும் கானாடிக்காவு கோவிலுக்கு தான் அதிக அளவில் கூட்டம் கூடி வருகிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ஒரு குடும்பத்தில் பிறந்த இரட்டை சகோதரர்கள் ஒரு பிரம்மான குருவால் மந்திர சக்திகளை பெற்று அவர்கள் சாத்தான் தெய்வத்தை விரதமிருந்து தங்கள் வீட்டிற்கு கொண்டு வருவதாக வரலாறு சொல்கிறது. இது மட்டுமல்லாமல் இன்னொரு கதையும் சொல்கின்றார்கள். கேரளாவைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் முனிவர் ஒருவரின் வழிகாட்டுதலின்படி இமயமலைக்கு சென்று தவம் செய்தார். அங்கு அவர் விஷ்ணுமாயா என்கின்ற குட்டி சாத்தானை நேரில் கண்டார். அங்கிருந்த குட்டி சாத்தானை அவர் தனது சொந்த ஊரான பெருங்கோட்டுக்காராவுக்கு அழைத்து வந்தார் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. காலம் காலமாக இந்த குட்டி சாத்தான் கோவில்கள் இருந்து வந்தாலும் கூட கடந்த 2 ஆண்டுகளாக இங்கு தமிழர்களின் கூட்டம் மிக அதிக அளவில் கூடுகிறது. இந்த கோவில் பற்றி தற்பொழுது தமிழ்நாடு முழுவதும் செய்திகள் பரவிய வண்ணம் இருக்கின்றனர் என்பது முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே பெருங்கோட்டுக்கரா கிராமத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் மற்றும் பகுத்தறிவாளர்கள் இந்த குட்டிச்சாத்தான் கோவிலுக்கு எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். உண்மையில் குட்டிச்சாத்தான் என்று யாரும் கிடையாது. அந்த பெயரை சொல்லி இங்கு மிகப்பெரிய அளவில் வணிகம் நடக்கிறது என்கின்றார்கள் அவர்கள். இருந்த போதிலும் உள்ளூர்காரர்களின் இந்த பேச்சு வெளியே எடுபடவில்லை. நாளுக்கு நாள் இங்கு கூட்டம் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அதே சமயம் இந்த சின்னஞ்சிறு கிராமத்தில் மிகப்பெரிய வணிகமும் நடைபெறுகிறது என்பதையும் மறுப்பதற்கு கிடையாது.